மற்ற மொழிகளுக்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு மொழியாக தமிழுக்கான ஒரு சிறப்பை நாம் காண்பது எது என்று கேட்டால், தமிழ் மட்டுமே பக்தியின் மொழி என்று இன்றைக்கு வரைக்கும் குறிப்பிடப்படுகிறது, என்றைக்கும் மாறாமல் இருப்பது. உலகில் இருக்கக்கூடிய பல்வேறு மொழிகளிலிருந்து வேறுபட்டு பக்தியின் மொழி என்று தமிழை இன்றைக்கு அனைத்து சமூகமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் பக்தி என்றால் என்ன? அந்த பக்தியை மேம்படச் செய்வதில் அறிவிற்கும் உணவிற்கும் உணர்விற்கும் எப்படியான பங்களிப்பு இருந்திருக்கிறது, அதை இந்த மானுட உலகம் எப்படி போற்றி இருக்கிறது, அந்த மானுட உலகத்தினூடாக மனிதநேயம் எப்படியாக காப்பாற்றப்பட்டு வந்திருக்கிறது என்பதுதான் இந்த தமிழ் சமூகம் இன்றைக்கும் தொடர்ச்சியாக நெறிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய, உணர்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல வாழ்வியல் முறை. இந்த நிகழ்வை தொடங்குகின்ற போதும் சரி, தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற போதும் சரி, ஒவ்வொருவரும் அவர் அவர்களுடைய அறிவு நிலை அல்லது உணர்வு நிலை என்ற இரண்டு நிலைகளிலிருந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருந்தாலும், பக்தியை மேம்படச் செய்வதில் அறிவே சிறந்தது என்ற தலை என்ற தலைப்பினூடான அணிக்கு தலைவராக விளங்கக்கூடிய சீனிவாசன் ஐயா அவர்கள் கூறுகி அவர் அவர் தன்னுடைய பேச்சை நிறைவு செய்கின்ற போது எப்படி நிறைவு செய்தார் என்று சொன்னால் ஒரு அழகான வார்த்தையை குறிப்பிட்டார். நாங்கள் பேசுகின்றதையெல்லாம் பேசிவிட்டோம், இனிமேல் எதிரணியில் இருக்கின்றவர்கள் என்ன பேசுகின்றார்களோ அதை வைத்து நாங்கள் பேசுவோம். இந்த வார்த்தைக்கு என்ன பொருள் தெரியுமா? அவர்கள் என்ன பேசுகின்றார்களோ அவர்களை உடைய கருத்தை கொண்டு எங்களுடைய கருத்தை இங்கே பதிவு செய்வோம் என்பதுதான். ஆக ஒன்றிலிருந்து மற்றென்று மற்றொன்றை அறிந்து கொள்வது மட்டுமே அறிவு. ஐயா, உணர்வு என்பது அப்படி அல்ல, அது தானாக தோன்றுவது. எப்போது, எங்கே, எப்படி, யாருக்கு, எந்த அளவு என்று தெரியாத நிலையில் தானாக தோன்றுகின்ற நிலைக்கு பெயர்தான் உணர்வு. ஆக இந்த உணர்வு என்பது மெய் உணர்வாக மாறுகின்ற போது அது இந்த மானுட சமூகத்தை மனிதநேயம் மிக்கதாக எப்படி மாற்றுகின்றது என்பதைத்தான் இந்த தமிழ் சமூகம் அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறது. அது அறிவுறுத்தல் மட்டுமல்ல, அவர்களுக்கான வாழ்க்கையாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் நாம் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஐயா அவர்கள் குறிப்பிட்டார்கள், பக்தி என்பதை பொதுமையில் வைத்து பேச வேண்டும். ஆம், பொதுமையில் வைத்துதான் பேச வேண்டும். அக்ரிணைக்கும் உயர்திணைக்கும் பக்தி ஒன்றுதான். அந்த பக்தி என்பது யாரிடமிருந்து எங்கே சென்று சேருகிறது என்று பார்க்கின்ற போதுதான் பக்தி என்கின்ற நிலை அறிவை சார்ந்து இயங்குகின்ற போது அதற்கான பயன் எவ்வளவாக இருக்கும், உணர்வாக வெளிப்படுகின்ற போது அது எங்கெல்லாம் பரவி நிற்கும், விய வியாபித்திருக்கும் என்பதுதான் இங்கே கேள்வி.
ஆக உணர்வு என்பது என்ன? உணர்வு என்பது முடிவில்லாதது. உணர்வு என்பது நிலைத்த இன்பத்தை தருவது. உணர்வு என்பது தொடர்ச்சியான பயனை, தொடர்ச்சியான இயக்கத்தை கொண்டிருப்பது. உணர்வு என்பது தன்னை இழப்பது. உணர்வு என்பது பிறரை நினைப்பது. அறிவு அப்ப அன் அறிவு அப்படி அல்ல. இப்படியான ஒரு தொடர்ச்சியான இயக்கம்தான் இந்த உலகத்தை அல்ல, அண்ட சராசரங்களை அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இயக்கம்தான் இறைவனாக அறியப்பட்டிருக்கிறது இந்த தமிழ் சமூகத்திற்கு. அதைத்தான் இங்கே நாம் பக்தி என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்படியான சான்றோர் பெருமக்கள் தான் நம்மிடையே வாழ்ந்து நம்மை நெறிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பிறந்து மொழி பயின்ற போதெல்லாம் நின்னுடைய திருவடியே சேர்ந்திருந்தேன் என்று மழலை பருவத்திலேயே தான் பேசிய மொழியெல்லாம் இறைவன் மீது கொண்டிருக்கக்கூடிய மொழியாக, காதல் மொழியாக காரைக்கால் அம்மையாருக்கு மட்டுமே வாய்க்கப்பட்டிருக்கிறது வாய்க்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், புனிதவதியாராக இருந்த அம்மையார் காரைக்கால் அம்மையாராக உயர்ச்ச மே மேம்பட செய்தது எது என்று கேட்டால் அந்த உணர்வு நிலைதான். ஆக இந்த பக்தி என்பது அவர்களை மேம்பாடு அடைய செய்கின்ற போதுதான் காரைக்கால் அம்மையார் என்று இறைவனால் அம்மையார் என்று அழைக்கப்பட்ட காரைக்கால் அம்மையாராக இன்றைக்கும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நாயன்மாராக அறியப்பட்டிருக்கிறார். இடர்கலையாரேனும் எமக்கு இறங்காரேனும் படரும் நெறி பணியாரேனும் சுடருருவி என்பரா கோலத் தெரியாடும் கோலத் தெரியாடும் எம் பெருமானார்க்கு என் நெஞ்சு உரியது. எனக்கு அவர் என்ன செய்யலைனாலும் பரவாயில்ல, எப்போதும் என்னுடைய அன்பானது யாருக்கு உரியது என்று சொன்னால் அந்த இறைவனுக்கே உரியது. நம்மெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நமக்கு வரக்கூடிய துன்பத்தை களையலைன்னு சொன்னா இறைவன் எனக்கு என்ன செஞ்சான்? இப்படி கேட்கின்ற போது இறைவனுக்கும் நமக்குமான பக்தியை அறிவு நிலையில் செயல்படுகிறதா, உணர்வு நிலையில் செயல்படுகிறதா? இல்லையே. அதே மாதிரிதானே கண்ணப்பரும் கூட. ஐயா அவர்கள் சொன்னார்கள், கோயில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன, நூல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன என்று. ஆம், கோயில்கள் கட்டப்பட்டாலும் நூல்கள் எழுதப்பட்டாலும் படிக்கப்பட்டாலும் பார்க்கப்பட்டாலும் அதனூடாக பெறக்கூடிய உணர்வு என்பது எவ்வழியாக செயல்படுகிறது, அதுதானே கண்ணப்பா கண்ணப்ப நாயனாருக்கும் வாய்த்தது. அப்படியான பக்தியைத்தான் சிவபெருமானே நமக்கு உணர்த்துகின்றார். சிவகோசரியாருக்கு சொல்லுகின்ற விதமாக சேக்கிழார் பதிவு செய்தது எதுவென்று கேட்டால், அவனுடைய வடிவெல்லாம் நம் பக்கல் அன்பென்றும், அவனுடைய அறிவெல்லாம் நமையறியும் அறிவென்றும், அவனுடைய செயலெல்லாம் நமக்கு இனியவாம், அவனுடைய நிலை இவ்வாறு அறி என்று கண்ணப்ப நாயனாருடைய பக்தி என்பது உணர்வு நிலையில்தான் இறைவனால் இங்கே உரைக்கப்பட்டிருக்கிறது. அறிவார்ந்த நிலையில் இறைவனால் இங்கே உரைக்கப்படவில்லை. ஆக இந்த பக்தி தானே நமக்கு தேவை. இந்த பக்தி தானே இன்றைக்கும் நம்மிடையே ஒரு இயக்கத்தை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறது. அறிவு நிலையில் இறைவனை எதிர்த்து போ வழக்கு தொடுத்த வழக்கு எதிர்கொண்ட சுந்தரர் கூட தில்லை நடராஜ பெருமானை சென்று வணங்குகின்ற போது எப்படி வணங்குகின்றார்? ஐந்து பேர் அறிவும் கண்களே கொள்ள அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்வீகமே ஆக இந்துவால் சடையன் ஆடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெரும் கூத்தின் வந்து பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் திளைந்தார். இந்த மாறிலா மகிழ்ச்சி என்பதுதான் உணர்வு நிலை. மகிழ்ச்சி பெறுவது அனைத்து நிலையிலும் பெற முடியாது. அதுவும் மாறிலா மகிழ்ச்சியை என்பது எப்போது பெற முடியும் என்று சொன்னால் இந்த உணர்வு நிலையிலிருந்து இறைவனை வழிபடுகின்ற போதுதான் மகிழ்ச்சி என்பது. அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், உணர்வு என்பது தொடர்ச்சியான இயக்கத்தை கொண்டிருப்பது என்று. இந்த பக்தி தான் தொடர்ச்சியாக நம்முடைய இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும் நம்முடைய தாய்மா தாயுமானவராக இருந்தாலும் சரி, வள்ளல வள்ளல் பெருமானாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து இருபது நூற்றாண்டுகளாக நம்முடைய தமிழ் மரபில் வந்த அத்தனை படைப்பாளர்களும் பக்தி என்பதை பல்வேறு நிலைகளில் தன்னை வெளிப்படுத்தக்கூடிய படைப்புகளில் பதிவு செய்திருக்கிறார்கள். தாயுமானவர் சொல்கின்றார், காணுகின்ற பொருள் எல்லாம் இறைவனுடைய தன்மையாகவே காணுகின்றார். நீ பூக்கின்ற பூக்களிலும் கூட அவன் வடிவே இருத்தி மலரை பறித்து இறைவனுக்கு பூசை செய்கின்ற போது அந்த மலரில் மலரில் இருக்கக்கூடிய தன்மையாகவே இறைவனை காணுகின்றார். அதனால தான் அவரால் அந்த பூவையும் கூட பறிக்க முடியலங்கிறார். இதனுடைய தொடர்ச்சியாகத்தாகத்தான் Vallalar ஐயும் நம்ம பார்க்க முடியுது. அதனால தான் அவர் அணையா அடுப்பை ஏற்றி வைத்தார். இன்றைக்கும் கூட அணையா அடுப்பு எரிந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதுதான் தொடர்ச்சியான பக்தி என்பது. இறைவனிடம் சேர்ந்து முக்தி பெறுவது மட்டுமல்ல, பிறருடைய துன்பத்தை களைவதுதான் தொடர்ச்சியான பக்தியை நம்முடைய மரபில் பதிவு செய்திருக்கிறது. அருட்பெரும் ஜோதியாக அது வடிவெடுத்திருக்கிறது. அருளாக மாறுவது எது என்று சொன்னால் தொடர்ச்சியாக இயங்கக்கூடிய இந்த உணர்வு நிலைதான். இல்லை என்று சொன்னால் அவர் வாழ்ந்த ஐம்பது ஆண்டு காலத்தோடே அது நின்று போயிருக்கும். இன்றைக்கும் அணைய அடுப்பு இருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் மரணமில்லா பெருவாழ்வை நாம் உலகுக்கே பறைசாற்றி கொண்டிருக்கின்றோம். மரணமில்லா பெருவாழ்வு என்பதுதான் நித்திய இன்பம் என்பதை மரணத்தின் மூலமாக ஜெயித்து காட்டிய பெருமான் வள்ளல் பெருமான். ஆக இருபதாம் நூற்றாண்டில் பேசக்கூடிய பாரதியும் கூட அறிவு நிலையிலிருந்து ரௌத்ரம் பழகு என்று பேசினாலும் தனி மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்திலேயே அழித்திடுவேன் என்று பேசினானே, அதுவும் மற்றொரு பக்தி தான். இதுதான் உணர்வு நிலை சார்ந்து வீராவேசமாக பக்தி பக்தியை எடுத்துச் சொல்லிய பாரதியினுடைய மற்றொரு வரி. ஆக இருபது நூற்றாண்டுகளாக பல்வேறு படைப்பாளர்கள் மூலமாக பக்தி என்பது உணர்வின் ஊடாக நம்முடைய மரபில் தொடர்ந்து பதிய பதிவு செய்யப்பட்டு வந்து பதிவு செய்யப்பட்டு பட்டு கொண்டு வந்திருக்கிறது. அதுதான் இருபதாம் நூற்றாண்டை கடந்த நிலையிலும் மனம் அழுக்காகின்ற போதெல்லாம் கவிதையில் நீராடுகிறேன் என்று அப்துல் ரஹ்மான் கவிதை வரி மூலமாக நாம் காணுகின்றோம். எப்பொழுதெல்லாம் மனம் அழுக்காகின்றதோ நிச்சயமாக அறிவை கொண்டு அது தூய்மை செய்துவிட முடியாது. எப்போது அன்பு நிறைந்த உணர்வு இருக்கின்றதோ அதுதான் நித்திய இன்பத்தை தரக்கூடிய மனதை தூய்மைப்படுத்தக்கூடிய பக்குவத்தை தரும். அந்த இன்பமே இறைவனோடு இரண்டர கலக்கக்கூடிய பக்தி உணர்வாக மாறும். இதைத்தான் தமிழ் சமூகம் என்றைக்கும் போற்றுகிறது, வரவேற்கிறது, அதையே நித்தமும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது என்று கூறி வாய் வாய்ப்பளித்த நல்ல உள்ளம் உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.